இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB எக்ஸாமுக்கு வந்து காம்படிஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு காம்படிஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க வந்து இங்கே ஒரு மேட்ரு கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப அசால்ட்டாக படிச்சுட்டு இருக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம், அப்ளை பண்ணதுக்கப்புறமா படிக்கலாம், எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெனாவட்டாக அசால்ட்டாக இருப்பாங்க. பட் அதை பற்றி நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு டீச்சர் ப்ரொபோஷனோட தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அடிப்படை தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிறோம். தவிர இந்த வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறணும். ஸோ நம்ம வந்து டோட்டலாக வந்து மாறணும்னு அவசியம் இல்லை. நம்ம சப்ஜெக்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெவலப் ஆகணும். TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கூடிய விரைவில் PG TRB exam வந்து கால்பர் வரப்போகுது, படிக்கிறவங்க நல்லா படிங்க, படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB எக்ஸாமுக்கு வந்து காம்படிஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி PG TRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, ப்ரெஷராக இப்போ படிக்க வரவங்க, இது வரைக்குமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஆனால் எக்ஸாம் வந்து நான் வந்து எழுதலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க, இது போக நான் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து இப்போ அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போட்டி போடுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம போட்டியை பார்த்து பயந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு போர் வரப்போகுதுன்னு தெரியுது, போர்க்களத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அதை நம்ம அப்ரோச் பண்ணாமல் எந்த விதமான பயிற்சி முயற்சி பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே நமக்கு வந்து கிடைக்காது. ஓகே, இங்கே ஸ்டேடியத்தில் போய் யார் விளையாடுதாங்களோ அவங்களுக்கு தான் நல்லதே தவிர சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கிளாப் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு பயனுமே வந்து கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் நல்லா படிக்கணும், அதே மாதிரி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு காம்படிஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க வந்து இங்கே ஒரு மேட்ரு கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப அசால்ட்டாக படிச்சுட்டு இருக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம், அப்ளை பண்ணதுக்கப்புறமா படிக்கலாம், எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெனாவட்டாக அசால்ட்டாக இருப்பாங்க. பட் அதை பற்றி நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ ப்ரெஷரை படிக்க வராங்க தெரியுமா, அவங்க தான் வெறி கொண்டு படிப்பாங்க. ஏன்னா நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி படித்தவங்க ஒரு சிலர் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கால்பர் வரல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக வந்து இருப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்க போகிறாங்க. பட் இப்போ சார் நான் வந்து பிஎட் படித்து முடித்து பிஎட் படித்து முடிச்சிட்டேன், என்னுடைய சர்டிஃபிகேட்டுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன், நான் இந்த வருஷம் வந்து பிஎட் படித்து முடிக்க போகிறேன், நான் பிஎட் படித்து முடிச்சுட்டு எம்எட் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், பிஎட் படித்து முடிச்சுட்டு நான் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதே மாதிரி நான் டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் வேறு வேறு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக ரொம்ப வெறி கொண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க தான் நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி நம்ம எதிரி யார் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணும்போது தான் நம்ம யார் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ப்ரெஷரோடு நம்ம வந்து போட்டி போடும்போது இன்னுமே வந்து காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டு. ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னு தெரியுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், தென் சிலபஸ், அதே மாதிரி பேசிக்கான அப்டேட்டு, இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன், எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு போரில் வந்து மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும். இங்கே ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான போர்க்கலைகள் நுணுக்க முறைகள் யாருக்கு தெரியுதோ அவங்க எல்லாருக்குமே வந்து ப்ளஸ்ஸு. எதுவுமே தெரியாமல் சும்மா போகணும் அப்படிங்கிற மாதிரி போனோம் அப்படின்னா இங்கே மைனஸ் தான். அப்போ பிஜி TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் முடித்து ஒரு டீச்சர் ப்ரொபோஷனோட தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அடிப்படை தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிறோம். தவிர நம்ம அசால்ட்டாக எனக்கு எல்லாமே தெரியும் நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா அவங்க வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் நம்மக்கிட்ட படித்த ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து ஸ்கூலில் இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து நான் லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் இது இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணல. எனக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட நான் வந்து இது எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன், டெஸ்ட் எல்லாமே நான் கரெக்டாக சப்மிட் பண்ணுறேன், ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இங்கே ஆணவம் அதே மாதிரி தெனாவெட்டு இது எதுவுமே வந்து கதைக்கு ஆகாது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலுமே ரிப்பீட்டடாக ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் அப்டேட்டு நீங்கள் ஆகணும், அதாவது அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகவே இல்லை நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் ஸ்கூலில் வந்து என்ன லெசன்ஸ் இருக்குது, அதை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள ஸ்கூல் புக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் அப்டேட்டே ஆக மாட்டேன், ஈஸியாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் எங்கிட்ட மெட்டீரியல் எல்லாமே இருக்குது, ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்க வந்து டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து சொல்லுவாங்க. அது அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் படித்ததை யார் ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவாங்க. அது யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த விதமான ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாருமே படிப்பாங்க. படித்ததை யார் டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வேலைக்கு போக முடியும். ஓகே, அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நோ யூஸ். படித்ததை நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஒரு யூனிட்டில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நுணுக்க முறையில் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் உங்களோட ப்ளஸ்ஸை இன்னும் ப்ளஸ் ஆக்குவீங்க, மைனஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட்டாகவே வந்து அவாய்ட் பண்ணுவீங்க. ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறணும். ஸோ நம்ம வந்து டோட்டலாக வந்து மாறணும்னு அவசியம் இல்லை. நம்ம சப்ஜெக்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெவலப் ஆகணும். அதை விட்டுட்டு நான் வந்து 97 பேஜ் மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. 2025க்கு தகுந்த மாதிரி இப்போ உள்ள லெசனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய டீச்சிங் மெத்தட், அதே மாதிரி எக்ஸாமுக்கான அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம மாற்றணும் அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் கிராக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. போட்டியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. போட்டியை பார்த்து பயந்தோம் அப்படின்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வாழ்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கே வந்து போட்டி வந்து ஒரு மேட்ரு கிடையாது. வேக்கன்சியுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து வேக்கன்சி அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா படிக்கிங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நான் ப்ரிப்பரேஷனே பண்ணலை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பி தள்ளுனீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ படிங்க, படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமி சார்பாக எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுறோம். தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, நீங்கள் இப்போ படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. எக்ஸாம் கால்பர் வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்லுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.